newstn நேயர்களுக்கு வணக்கம். இது சிவப்பு பூதம் வழங்கும் உங்களில் யார் சிறந்த ஊபி. அதாவது நம்ம பல கட்டமா யாரு சிறந்த ஊபி அப்படின்ற போட்டியை நடத்திட்டு இருக்கோம். பல பேரு முண்டி அடிச்சுக்கிட்டு நான் தாங்க சிறந்த ஊபி அப்படின்ற பட்டத்தை வாங்கியே தீருவேன் அப்படின்னு நம்ம ஆபீஸ் வாசல்ல கியூல நிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இன்னைக்கும் ஏகப்பட்ட ஊப்பிக்கள் வந்தாங்க. அதுல மூன்று ஊப்பிகளை பொறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கோம். இவங்கள யாரு சிறந்த ஊபி, அதுக்கான பட்டத்தை வாங்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம நிகழ்ச்சியில முதல் போட்டியாளரா கொரக்கப்பேட்டையில இருந்து கொத்தடிமை கோவிந்தன் தான் வந்திருக்காரு. அவரை தான் கூப்பிட போறோம். வாங்க கொத்தடிமை கோவிந்தன்.
ஹாய்க்கா ஹாய்க்கா, வணக்கம்க்கா. எப்படிக்கா நல்லா இருக்கிறியா?
அக்கான்லாம் சொல்லாதீங்க, மேம் இல்ல மேடம் அப்படி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கோ, அதுதான்க்கா தமிழ்நாட்டு கல்ச்சரே அதானாக்கா, சகோதரத்துவம் எல்லாமே அப்படிதானக்கா பேசணும். நீனாக்கா சிக்கமாக ஏதோ பேசினுக்கிற.
சரி ஆ சரி சரி விடுங்க. ஆ, என்ன காரணத்தால உங்களுக்கு கொத்தடிமை கோவிந்தன்னு பேர் வச்சாங்க?
அக்கா அதுவாக்கா, எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா என் தாத்தா எங்கள் அப்பா எல்லாருமே வந்து திமுக வந்து ஒன்றிய விசுவாசிக்கா.
ஆ
அதனால வந்து அந்த வரிசையில் நானும் வர்றதுல வந்து பெருமையாக இருக்குதுக்கா எனக்கு.
உங்க குடும்பமே கொத்தடிமை அப்படின்றத கூச்சமே இல்லாம சொல்றீங்க.
ஆமாக்கா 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 ஆமாக்கா.
ஆ சொல்லுங்க, நீங்க எந்த தருணத்துல தான் ஒரு ஊப்பி அப்படின்றத உணர்ந்தீங்க?
அக்கா நானும் வந்து எங்கள் அப்பா மாதிரியே வந்து சொம்பு தூக்கணுக்கா ஒரு நாலஞ்சு வாட்டி.
ஆ
அப்புறம் ஒரு மாதிரி வெறுப்பாய் வெறியாயி என்ன பண்ணிட்டேன், நீ வீட்டில் போய் பார்த்துட்டேன். அப்படின்னா ஆயிடுச்சு, ஒரே சொம்பு ஞாபகமாகவே இருந்தது. சரி நம்ம பரம்பரை பரம்பரையாக பண்ணுறது பண்ணுருவோன்ட்டு கேஜிஎஃப்ல ராக்கி பாய் ஒரு சொ சுத்தியில் வச்சுட்டு இன்னொரு சுத்தியில் தூக்குவார் பேர்.
ஆ
அதே மாதிரி இன்னொரு சுத்தியில தூக்கி அப்படியே சொம்பு அப்படியே தூக்கி வச்சுட்டேன்க்கா. அன்னிலேருந்து இதாயிடுச்சுக்கா. எனக்கு சொம்பு தூக்குறதுனா ரொம்ப பிடிக்கும்க்கா எனக்கு ரொம்ப எப்பவுமே.
ஆ, சரி, ஒருவேளை இந்த பட்டத்தை ஜெயிச்சா என்ன பண்ணுவீங்க?
அக்கா பட்டத்தெல்லாம் ஜெயிச்சா ஊட்டாண்ட செம்ம ஜிலவாயிடும் எல்லாருமே. அப்படியே பிள்ளை பிள்ளைன்னு பிள்ளைங்க வந்துடுவாங்க, ஒரே சிக்கமாக இருக்கும் ஏரியாவே.
சரி, உங்களுக்கு இந்த திமுகல பிடிச்சது பிடிச்ச தலைவர்னா யார சொல்லுவீங்க?
ஏங்க எனக்கு பிடிச்சவர் பார்த்தா எங்கள் சின்னவர் தான்க்கா.
சின்னவர் தான்.
ஆமாக்கா, சின்னவர் சின்னவர் தான்க்கா எப்பவுமே.
சிறப்பு. சரி, உங்களுக்கான முதல் கேள்வியை போயிடுவோமா?
அது போக்கா ஃபர்ஸ்ட், அதுதான் வந்துக்குது, போடு அது போ.
இந்த இங்க ஸ்கிரீனை பாருங்க.
ஆ
அப்படியெல்லாம் குனிஞ்சு பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க உட்காந்துட்டு பார்த்தாலே தெரியும்.
சரிக்கா சரிக்கா. நீனாக்கா சும்மா டென்ஷனாக பேசினேங்கிற வந்ததுலேருந்து.
இங்க பாரு தம்பி, வந்ததுல இருந்து நீ கடுப்பேத்திட்டு இருக்க.
சரிக்கா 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 சரிக்கா.
நானும் போனா போதுன்னு அமைதியா இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க கழுத்தை கடிச்சு துப்பிடுவேன்.
சரி விடு. சாரிக்கா சாரி சாரிக்கா, போயிடலாங்க்கா போயிடலாம்.
வர்றானுங்க பாருங்க.
ஆ சரி.
திமுகவில் பதவி கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ, சின்னவருக்கு ஜால்ரா அடிக்க வேண்டும். ஆப்ஷன் பி, சின்னவர் காலில் விழ வேண்டும். ஆப்ஷன் சி, சின்னவருக்கு சொம்பு தூக்க வேண்டும். ஆப்ஷன் டி, இவை அனைத்தும்.
அக்கா எனக்கு வந்து சொம்பு வந்து நீங்கள் போட்டீங்கக்கா, அதனால் எனக்கு வந்து சொம்பு தான்க்கா.
சொம்ப விட்டு மாற மாட்டேன்.
இல்லைக்கா, அது சொம்புனா நம்ம ஃபேவரட்டுக்கா அது.
நல்லா இருக்கும்க்கா ஒரு மாதிரி சிக்கமா. நீங்களும் ஒரு வாட்டி தூக்கி பாருக்கா, உனக்கு தெரியும் அந்த ஃபீல். அந்த ஃபீலே வேறக்கா அது.
தம்பி நீ தூக்குறனா உன்னோட வச்சுக்கோ, இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க கூடாது.
அக்கா நீனாக்கா வெடுக்கு வெடுக்குன்னு மூஞ்ச காமிச்சுனே. சரிக்கா போக்கா, அடுத்தது போக்கா.
சரி என்ன
சொம்புக்கா,
லாக் பண்ணிடலாமா?
சொம்பு தான்க்கா என்னைக்குமே லாக்கா.
நல்லா யோசிச்சுக்கோ, இந்த கேள்வியை தப்பா சொன்னா கழுத்தா மண்டையில அடிச்சு வெளியே வரட்டிடுவேன்.
அப்படியாக்கா? அக்கா அக்கா சொம்பு தான்க்கா. நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க்கா சொம்பு மேலே.
சொம்புதான். சரி. ம் Computer G lock option C, சின்னவருக்கு சொம்பு தூக்க வேண்டும்.
அக்கா அக்கா இது அவை இவை அனைத்தும்க்கா. ப்ளீஸ்க்கா அக்கா லாஸ்ட்டு.
அதெல்லாம் இல்ல தம்பி, லாக் பண்ணியாச்சு, மூடிக்கிட்டு உட்காருங்க சரியா? ஆ ஆஹா, என்ன கொத்தடிமை கோவிந்த, சின்ன வயசுல இருந்து சொம்பு தூக்குவாங்க, எங்க அப்பா எங்க தாத்தா எல்லாருமே தூக்கி தூக்கி பழகுனாங்க.
என்னக்கா அப்படி ஆகி போச்சு?
அவ்வளவு பேச்சு பேசினா கரெக்ட் ஆன்சர் என்னன்னு தெரியல.
அக்கா அப்படிதாக்கா எங்கள் வீட்டில் சொல்லி வளர்த்தாங்க இந்த சொம்பு.
ஏ என்ன எத்தனை உங்க தாத்தா காலத்துல இருந்து இருக்கீங்க, இது அனைத்தும்னு தெரிய வேண்டாமா உனக்கு?
அக்கா சாரிக்கா, ஒரு ஒரு லாஸ்ட் ஆப்ஷன் கொடுக்கா ப்ளீஸ்க்கா.
லாஸ்ட் ஆப்ஷன் தானே தம்பி, கொஞ்சம் திரும்ப ஒரு நிமிஷம் திரும்ப, இதானே கழுத்து, போ கிளம்பு.
அக்கா கொடுக்கா. ஆ சொல்லுக்கா. அண்ணா என்னக்கா கோடு பார்க்க போறியா? அப்பா என்னக்கா அடிக்கிற?
அதான் சொன்னனே தப்பா சொன்னா கழுத்தா மண்டையிலே அடிச்சு அனுப்புவனே, கிளம்புடா.
ஆ நீ சிக்கமாக பண்ணுற, நீ நீனா வெளியே வந்தான் நீ பாரு காலியாவறியா இல்லைன்னு.
ஏ கிளம்புடா, வந்துட்டேன். முதல் போட்டியாளர் நான் தான் பெரிய பருப்புன்னு வந்தாரு, பருப்படுத்து வெளியே அனுப்பியாச்சு. இப்போ அடுத்த போட்டியாளர் கரூர்ல இருந்து காமாட்சி. நான் இந்த பட்டத்தை வாங்கியே ஆவேன் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்ப காமாட்சியை கூப்பிடலாம். வாங்க காமாட்சி.
வணக்கம்.
என்னம்மா ஒரு ஷோக்கு வர ஒரு மட்டு மரியாதை எதுவும் இல்லாம வணக்கம் அப்படின்ற?
ஆ, நான் ஊப்பி இல்ல, ஊப்பினா இப்படித்தான் கொடுப்பேன் மரியாதை. உனக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? நீ கேள்வியை கேளு, நான் பரிசை வாங்குறதுக்கு வந்திருக்கேன்.
எப்பா சரி சொல்லுங்க காமாட்சி, நீங்க எந்த தருணத்துல தான் ஒரு ஊபி அப்படின்றத உணர்ந்தீங்க?
ஆ. அதாவது இங்க வாங்களேன், இப்படி சொன்னா தப்பாயிருமோன்னு நினைக்கிறேன், காதுல சொல்லவா? ஆ.
சொல்லுமா, மக்களுக்கு தெரியட்டும்.
அதாவது நம்ம நெஞ்சில் பாலாஜி இருக்கார்ல, அவரோட நெஞ்சில நான் குடியிருக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
அதனாலதான் ஊப்பியாவே இருக்கேன்க்கா. அவரை எப்படியாவது பார்த்துடணும், கை கொடுத்துடணும், போட்டோ எடுத்துடணும், புக்கு வாங்கிடணும் அப்படின்னு ஆசையா இருக்குது. அதனாலதான் நான் வந்து ஊப்பியாவே இருக்கேன். நீ வேணா பாரு, ரெண்டு கேள்வி கேட்ப முடிச்சிட்டு நான் பரிசை வாங்கிட்டு போய் அவர்கிட்ட நின்று போட்டோ எடுக்கிறேன்.
என் மக்கு மூணு கேள்விக்கு சரியா பதில் சொன்னாதான் பட்டத்தை கொடுப்பாங்க.
ஓ, மூணு கேள்வியா? சரி, ஜாக்பாட்டு தான் எனக்கு. கேளு கேளு, நானும் ஆர்வமா தான் இருக்கேன்.
சரிம்மா, இத்தனை பேர் இருக்கும் பொழுது நீங்க ஏன் நெஞ்சில் பாலாஜியுடைய நெஞ்சில குடி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
அது வந்துக்கா, ஒரு பக்கம் பார்த்தேன்னா நான் கரூர்ல இருந்து வந்திருக்கேன்ல, ஆஹ் அது வந்து அவர் கோட்டையா வச்சிட்டு இருக்காரு.
ஆஹா
இன்னொரு பக்கம் சீமுக்காலே அழகான ஆளு வேற, அதனாலதான்.
ஏம்மா சரி கேள்விய பாத்துடலாமா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
நீங்க நெஞ்சில் பாலாஜி அவர்கள் அவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொன்னதால உங்களுக்கு அவர் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கிறேன்.
ஆ ஆ கேளு கேளு.
ஆஹ் அங்க அங்க பாருங்க, இங்க ஏன் மூஞ்சில எதுவும் வராது, இங்கதான் வரும்.
ஆ சரி சரி. ஆ
ஆஹ் நெஞ்சில் பாலாஜி அவர்களின் செல்ல பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ பத்து ரூபாய் பாலாஜி, ஆப்ஷன் பி கொங்கு மண்டல தளபதி, ஆப்ஷன் சி அன்பில் பாலாஜி, ஆப்ஷன் டி கவுண்டமணி பாலாஜி.
அக்கா சப்ப மேட்ரு சால்ட்டு வாட்டுறது எனக்குலாம் என்ன நீ இங்க பாரு, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குற. ஆன்சர் வந்து
நான் சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர் வாய்க்கிலேயே பேசின ஆப்ஷன் என்னன்னு சொல்லு.
இருக்கா இருக்கா ஒரு செல்ல பேர்ல கேட்டிருக்க. நான் நாலு பேரையும் பார்த்துட்டு செல்லமா கூப்பிட வேணாம். அதனால ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ வச்சுக்கோ, பத்து ரூபா பாலாஜி.
பத்து ரூபாய் பாலாஜி லாக் பண்ணிடலாமா?
ம் லாக் பண்ணிக்கோ லாக் பண்ணிக்கோ, கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா? சரி, okay. Computer ji lock option A பத்து ரூபாய் பாலாஜி. ஏ
ஏ பாத்தியா நான் எவ்வளவு சிறந்த ஊப்பின்னு நிரூபிச்சிருக்கேன்.
சிறப்புமா, முதல் கேள்வியே சரியான பதில சொல்லிருக்கீங்க. இத்தனை ஆப்ஷன்ஸ் இருந்தும் அந்த பத்து ரூபாய் பாலாஜி அப்படின்ற ஆப்ஷன் ஏன் சூஸ் பண்ணீங்க?
அது வந்துக்கா அந்த ஒயின் ஷாப் இருக்குதுல்ல, ஒயின் ஷாப்பு என் புருஷன் கூட அங்கதான் போவான்.
ஆ
பத்து ரூபா கூட விற்பாங்க, நான் இருபது ரூபாயா சேர்த்து கொடுத்துடுவேன். போ நம்ம நம்ம நெஞ்சில் பாலாஜி கிட்ட கொடுத்து விடு, எனக்கு அவரை பிடிக்கும் கொடுத்துடுவேன். அதனால தான்.
இல்லம்மா, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா உன் புருஷன் போற மாதிரி தெரியலையே.
ம் அவர் தான் போறாரு. நீ இந்த கேள்வியெல்லாம் விடு, அடுத்த கேள்விக்கு போ.
சரி, ஆஹ் உங்களுக்கான அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, தமிழகத்தில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதற்கு என்ன காரணம்?
ம்
ஆப்ஷன் ஏ மின் உற்பத்தி குறைபாடு, ஆப்ஷன் பி அணில்களின் அட்டகாசம், ஆப்ஷன் சி மத்திய அரசின் அலட்சியம், ஆப்ஷன் டி நிதி பற்றாக்குறை.
அக்கா உன் மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன் சொல்லிவிட்டேன்.
ஏமா என்ன கேள்வி தானே கேட்டேன்.
இல்ல இங்க பாரு, ஆப்ஷன் சில மத்திய அரசுன்னு போட்டு வச்சிருக்க, ஒன்றிய அரசுன்னு போடணும். அதுதான் வந்து ஊபிக்கு சரியான முத்திரை. நீ நீ என்னன்னா மத்திய அரசு அது இதுன்னு
சரி, இந்த கேள்விக்கு என்ன பதில் அத சொல்லுங்க.
உடனே சொல்றேன், ஆப்ஷன் சி தான் பதில். ம்
ஆஹ் அப்போ மத்திய அரசின் அலட்சியம் லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணு லாக் பண்ணு, அதான் சரி.
கான்பிடண்டா இருக்கீங்கல்ல?
கான்ஃபிடண்டா இருக்கேன். அவங்க தான் நம்ம எங்களை போட்டு வாட்டி வதைக்கிறாங்க, அதுதான் கரெக்டு.
சரி இருங்க. Computer ji lock option C மத்திய அரசின் அலட்சியம். இவ்வளவு கான்பிடண்டா இருக்கீங்க?
ஆமா அவங்க தானே எல்லாத்துக்கும் போட்டு வாட்டி வதைக்கிறாங்க, அப்ப அவங்க தான் காரணம். அதனால தான் கான்ஃபிடண்டா இருக்கேன்.
சரி ஓகே பாருங்க. ஆஹா, ஏ கேமாச்சி, என்னமோ வாய் கிழிய பேசின, நான் தான் என்னமோ ஊப்பி நெஞ்சில் பாலாஜியோட நெஞ்சில குடியிருக்கேன் அது இதுன்னு.
ஐயோ சரி அக்கா அக்கா ரெண்டு தானே கேட்டிருக்க, இன்னொன்னு கேளு, நான் பதில சொல்லிட்டு அதுக்கப்புறமா.
என்ன எம்மா, இதுல சரியா சொன்னாதான் அடுத்த கேள்விக்கு நீ தகுதி ஆவ. இதுலயே தப்பா சொல்லிட்டு அடுத்த அடுத்த கேள்விக்கு போவாங்களா? கிளம்பு முதல்ல.
சரி ஒரு கேள்விக்கு ஆன்சர் சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு ஏதாவது பரிசு கொடு.
குடுக்கணுமா? அப்படியே கழுத்தா மட்டும் நாலு கொடுத்து அனுப்புவோம். கிளம்புமா முதல்ல.
ஒன்றும் கொடுக்க மாட்டேங்க.
வந்துட்டா கரூர்ல இருந்து. நம்ம போட்டியுடைய இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. முதல் இரண்டு கட்டத்திலையும் கலந்துகிட்ட இரண்டு போட்டியாளர்களுமே இறுதி கட்டத்துக்கு தகுதியாகல. நான் தான் சிறந்த ஊப்பிக்கான பட்டத்தை வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சேலத்துல இருந்து ஸ்னேக் பாபு வந்திருக்காரு. அவரை தான் welcome பண்ண போறோம். வாங்க ஸ்னேக் பாபு.
வணக்கங்க்கா.
தம்பி என்னப்பா இதெல்லாம்?
அக்கா ஸ்னேக் பாபு, அதனால தான் வந்து ஷார்ப்பாக வந்தேன்.
கண்ணை குத்தி இருப்ப போல. சரி, அது என்ன ஸ்னேக் பாபு?
அக்கா நம்ம அண்ணன் அலுலைய பாபு தெரியுமா?
ஆமா.
அவரோட இன்ஸ்பிரேஷனாக தான்க்கா என்னோட பேரை வந்து நான் வந்து ஸ்னேக் பாபுவா மாற்றிக்கிட்டேன்.
சரி, நீங்க எந்த தருணத்துல நான் ஒரு ஊபி அப்படின்றத உணர்ந்தீங்க?
அக்கா எங்கள் திமுக கட்சியில் எல்லா அமைச்சரும் எல்லா எம்எல்ஏக்களும் எல்லாம் தாவுறதுல ஃபேமஸ்க்கா. தாவி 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 நானும் அவங்களோட இன்ஸ்பிரேஷனாக வந்து ஊபி ஆகணும்னு ஆசைப்பட்டேன்க்கா.
அப்பா என்ன,
அக்கா இந்த ஷோவில் நான் கன்ஃபார்மாக ஊபி ஆயிடுவேன்க்கா.
நான் கேக்குற கேள்விக்கு நீ சரியா பதில சொல்லு, அப்பதான் ஊபி ஆக முடியும், தெரியும்ல?
அக்கா அவங்க கொஸ்டின்லாம் லீக் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
தம்பி, பதினஞ்சு பேர் கொண்ட கும்பல் வச்சிருக்கோம், இதை தாண்டி வெளியெல்லாம் எங்கேயும் போகாதே.
ஆ சரிக்கா, நீங்கள் போங்க.
உங்களுக்கான முதல் கேள்வி போயிடலாமா?
போலாங்க்கா.
எச்சு தெரிக்குது தம்பி, பார்த்து.
அக்கா சிக்னேச்சர் இருக்கா, அதனால தான்.
ஒரு தேவையில்ல, சரியா?
ஆ
திமுகவின் முக்கிய பண்பு எது? ஆப்ஷன் ஏ மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும்.
திருக்குறளாக்கா?
ஒரு குரலும் இல்ல, சொல்றத மட்டும் கேளு, சரியா?
ஆ ஆப்ஷன் பி போயிடலாம்.
ஆப்ஷன் பி இந்துக்களை இழிவுபடுத்த வேண்டும். ஆப்ஷன் சி சமூக நீதியை பின்பற்ற வேண்டும். ஆப்ஷன் டி சாதி மறுப்பு.
ம், அக்கா என்னோட ஸ்னேக் மூளை என்ன சொல்லுதுன்னா ஆப்ஷன் பி இந்துக்களை இழிவுபடுத்த வேணும்க்கா.
ஆ, என்ன காரணத்தினால இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிருக்கீங்க?
அக்கா திமுக எனக்கா வந்து சமூக நீதியெல்லாம் பின்பற்றி இருக்கு. என்னைக்கு சாதி மறுப்பு? சாதியெல்லாம் கல்யாணம் பண்ணணும், அதான் எங்களோட கொள்கையே. அடுத்து என்னமோ சொன்னீங்களா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னது? மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். இது வரைக்கும் நாங்கள் திருக்குறள் புக் கூட கொடுத்தது கிடையாது. நாங்கள் எங்க எங்க குரல் கொடுக்குறது இல்லைன்னு என்ன தெரியுதுன்னா ஆப்ஷன் பி இந்துக்களை இழிவுபடுத்த வேணுன்றதான் கரெக்டான ஆன்சர் எனக்கு தோணுது.
சரி, ஓகே, லாக் பண்ணிடலாமா?
ஆ
Computer G lock option B இந்துக்களை இழிவுபடுத்த வேண்டும். வாவ், சரியான பதில சொல்லிருக்கீங்க பாம்பு.
அக்கா ஸ்னேக்குன்னு சொல்லுங்கக்கா.
எல்லாம் ஒண்ணுதான், மூடிக்கிட்டு உட்காரு.
ம் ம்
சரி, உங்களுக்கான அடுத்த கேள்வி போயிடலாமா?
ஆ போயிடலாம்.
என் மூஞ்சில கேள்வி தெரியாது தம்பி, அங்க டிஸ்பிளே பாத்தீங்கன்னா தான் அதுலதான் கேள்வி தெரியும், சரியா?
அக்கா பாம்பு முடியல ஆம்லெட் போட்டு சாப்பிட்ருக்கியா?
பாம்பு மட்டும் ஆம்லேட்டா?
ம்
என்ன எளவுடா இதெல்லாம். சரி, கே அங்க டிஸ்பிளே பாரு.
ம் ம்
திமுகவுடன் கூட்டணியில் இருக்க என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ திமுகவிற்கு முட்டு கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் பி சட்ட ஒழுங்கை சீர்படுத்த வேண்டும். ஆப்ஷன் சி மக்கள் பிரச்சனையை பேச வேண்டும். ஆப்ஷன் டி உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும். இதுல என்ன சரியான பதிலா இருக்கும்?
அக்கா இது கொஞ்சம் ஸ்னேக்குக்கே ரொம்ப டஃப்பாக இருக்குக்கா.
ம்
ஏதாச்சும் ஏதாச்சும் வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
ஓ, லைஃப்ல என்ன யூஸ் பண்றேன்னு சொல்றீங்க.
ஆ பண்ணிடலாங்க்கா.
சரி, ஓகே, காலா இல்ல ஃபிஃப்டி ஃபிஃப்டியா?
அக்கா கால் போயிடலாங்க்கா.
ஓகே, கம்ப்யூட்டர் ஜி இவர் வந்து லைஃப் லைனை யூஸ் பண்ணிக்கிறாரா? சரி, யாருக்கு கால் பண்ணோம்?
அக்கா என் பொண்டாட்டிக்கு தான்க்கா.
என்னங்க உங்க பொண்டாட்டிக்கா?
ஆமாம்.
வேற யாராவது தெரிஞ்சவங்க அரசியல் புரிதல் இருக்கிறவங்களை கூப்பிடுங்க.
இல்லைக்கா, பொம்பளை பாம்புக்கு தான் விஷம் அதிகமாக இருக்குமா. ஸோ திமுக இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தான் வந்து அதிகமாக விஷம் இருக்கும், அதனால தான்க்கா.
சரி, ஓகே, நன்றாவிடா. கம்ப்யூட்டர் ஜி இவரோட பொண்டாட்டி பாம்புக்கு கால் பண்ணுங்க.
கால் கனெக்ட் ஆகிட்டு பேசுங்க.
ஹலோ,
என்னையா என்ன ஏதோ ஒரு நம்பர்ல இருந்து வந்திருக்கிற?
ஏய் நான் கேம் ஷோக்கு வந்திருக்கேன்ல.
கேம் ஷோவா? நீ வீட்லயே உருப்படியா வேலை பார்க்க மாட்ட, சும்மா எங்க போய் இருக்கிறியா? எங்கதான் ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க?
ஏய் நான் ஊப்பியாக வந்திருக்கேன்.
ஊப்பியா? ஊப்பினா?
யோ அதே நம்ம திமுகவோட ஊபி.
ஓ அப்ப சரி, என்ன பரிசு தராங்களா?
இப்போ ஐயோ பரிசு வந்து ஊப்பின்ற பட்டம் தருவாங்க. அதை விடு, இப்போ எனக்கு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் தெரியணும்.
என்ன ஆன்சர், என்ன கேள்வி சொல்லு.
ஆ மேடம் மேடம் நீ கேளு மேடம்.
ஹலோ வணக்கம், கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது, சொல்லுங்க.
என்னங்க திமிரா பேசுறீங்க?
மேடம்
மரியாதையே தெரியாது அந்த பொம்பளைக்கு.
சொல்லுமா.
விஷம் ஜாஸ்தி மேடம், அதனால தான் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு இவ்வளோ திமிரா?
ஹலோ,
ஆ இருங்க இருங்க இருங்க. இப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு நீங்க சரியான பதில சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர் பாம்பு அடுத்த கட்டத்துக்கு தகுதி ஆவாரு.
சரிம்மா சரிம்மா, வேமா கேள்வி கேளுமா, புள்ள அழுதுகிட்டு இருக்கு.
ஆ சத்த இருமா. திமுகவுடன் கூட்டணியில் இருக்க என்ன செய்ய வேண்டும்?
ஆ
ஆப்ஷன் ஏ திமுகவிற்கு முட்டு கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் பி மக்கள் பிரச்சனையை பேச வேண்டும். ஆப்ஷன் சி சட்ட ஒழுங்கை சீர்படுத்த வேண்டும். ஆப்ஷன் டி உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும். இதுல எது சரியான பதிலா இருக்கும்? நீங்க சொல்றதுதான் உங்க கணவரோட வாழ்க்கையே அடங்கி இருக்கு.
என்ன இது கூடவா ஆன்சர் தெரியல அவளுக்கு? சே என்னதான் பண்ணுவானோ உருப்படியா. நான் சொல்றேன் ஆன்சர் ஆப்ஷன் ஏ.
என்னங்க ஆப்ஷன் ஏன்றாங்க?
மேடம் விஷம் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அந்த விஷத்தை நம்புங்க, நீங்களும் வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் ஆப்ஷன் ஏவே சொல்லிடுங்க, லாக் பண்ணிடலாம்.
லாக் பண்ணிடலாம்ல? சரி ஓகே ஓகே மனைவி பாம்பு உங்களோட காலை கட் பண்றேன்.
பாம்பா? பாம்பு கீம்பு பேசுனா மரியாதை கெட்டு போயிடும். எங்க இருக்குன்னு சொல்லு, அங்க வரேன் நானு.
ஏம்மா என்ன எப்படியா சமாளிக்கிற இந்த பொம்பளைய
சும்மா.
சரி சரி நான் வீட்டில் வந்து நான் பாலும் முட்டையும் தரேன், நீ அமைதியாரு.
வச்சு? சரி இந்த பொம்பளையோட காலை கட் பண்ணுங்க முதல்ல.
சரி.
Madam option A madam.
Option A lock பண்ணிடலாம். Computer ji lock option A, திமுகவிற்கு முட்டு கொடுக்க வேண்டும். ஏ பாம்பு சரியான பதில சொல்லி அடுத்த கட்டத்துக்கு தகுதி ஆயிருக்கீங்க. இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
மேடம் இது ரொம்ப எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. எங்கள் இந்த வெற்றியை மட்டும் அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் நாகாத்தம்மன் கோவிலுக்கு வந்து பால் ஊத்துறேன் மேடம்.
இல்ல நீ என்னத்தை கிழிச்சிட்டேன்னு பெருமையா இருக்கு அது இதுன்ற.
மேடம் இரண்டு ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் சொல்லியிருக்கேன்
ரெண்டாவது கொஸ்டின் சொன்னது உன் பொண்டாட்டி தானே, நம்ம நீயா அறுத்து தள்ளுன மாதிரி பேசுற.
மேடம். நாங்களும் அறுக்க மாட்டோம், கொத்த தான் செய்வோம்.
பா சரி விடு, அடுத்த கேள்விக்கு போய் கடைசி கேள்விக்கு போயிடலாமா?
போயிடலாம்
உங்களுக்கான இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, சின்னவர் அடிக்கடி எடுத்து காட்டும் பொருள் எது?
ம்
ஆப்ஷன் ஏ செங்கல், option B cricket bat, option C கால்பந்து, ஆப்ஷன் டி பூக்கூடை.
மேடம் எங்கள் சின்னவர் வந்து காதல் மன்னன்.
ஆ
ஒருவேளை அவர் வந்து பூக்கொடியை எடுக்கலான்னு மாதிரி தோணுது, ஆனால் லாக் பண்ணிடாதீங்க, டவுட்டாகவே இருக்கு. சின்னவர் வந்து
சரியான பதில் என்னன்றத டக்குன்னு சொல்லுங்க.
ஐயோ மேடம் அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வேற, வேற கால் பந்து இருக்கு, கிரிக்கெட் பந்து இருக்கு, என்ன பண்ணலாம்
சரிப்பா, அது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு.
மேடம்? ஆப்ஷன் ஏ செங்கல் மேடம்.
என்னப்பா விளையாட்டுத்துறை கால் பந்து இந்த பந்து அது இதுன்ட்டு ஆப்ஷன் ஏ செங்கலை லாக் பண்ற.
மேடம் அதெல்லாம் அவர் தொடவே மாட்டார் மேடம், சைடே போக மாட்டாரு. அவருக்கு வந்து செங்கல் தான் பிடிக்கும். செங்கலை தூக்கி காமிச்சாருன்னு வைங்க, ஒரே ஆட்டம் தான்.
ஆ ஆட்டம் தான். லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம் madam.
Computer ji lock option A செங்கல். உக்கார் உக்காரு, அவ்வளோலாம் ஆட்டினா ஒண்ணும் தெரியாது, அங்க உக்காந்துக்கிட்டு ஆட்டு.
ஆ ஓகேக்கா.
ஆஹ் சொல்லுங்க, நீங்க இந்த தருணத்தை எப்படி உணர்றீங்க? நீங்க தான் சிறந்த ஊப்பிக்கான பட்டத்தை வாங்க போறீங்க, ஜெயிச்சிருக்கீங்க.
எக்கா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இது வரைக்கும் இந்த ஊப்பி பட்டத்தை வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இப்போ நானும் ஊப்பி பட்டம் வாங்கி இரநூறுவா வாங்க போறேன் கட்சிக்கிட்ட இருந்து. எனக்கு இது இரநூறுவா வாங்குறது ரொம்ப ஆர்வமா இருக்கேன்க்கா. நீங்க சகந்து டக்குன்னு இரநூறுவா கொடுங்க, நான் முட்டையும் பாலும் போய் வாங்கணும்.
இந்தாங்க.
நன்றிக்கா.
சரி, முட்டையும் பாலங்க ப்ரொடக்ஷன்ல கொடுப்பாங்க, வாங்கி குடிச்சுன்னு கிளம்பு போ. இந்த உன் விஷப்பாம்பு ஒண்ணு வீட்டுல இருக்கு பாத்தியா, அதுக்கு நாலு எடுத்துன்னு போய் ஊத்து போ.
அந்த முட் ம் உன் முட்டையை எடுத்து உன் மூஞ்சியில் அடிக்கிறேன் பாரு.
ஏ போடா. மக்களே, நீங்களே பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு சேலத்துல இருந்த ஸ்னேக் பாபு அவர் தான் சிறந்த ஊப்பிக்கான பட்டத்தை வாங்கியிருக்காரு. இதே போல அடுத்த நிகழ்ச்சியில யார இந்த பட்டத்தை வாங்குறாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இது சிவப்பு பூதம் வழங்கும் உங்களில் யார் சிறந்த ஊப்பி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.